அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, எமக்கு அல்லாஹ் தந்த ஏனைய இபாதத்துகளை நாம் எடுத்து நோக்குவோம் என்றாலும் அவைகளின் மூலமாகவும் அல்லாஹ் எதை நாடுகிறான் என்றால் எம்முடைய குணங்கள் சீராக வேண்டும், எம்முடைய பண்பாடுகள், எம்முடைய விழுமியங்கள், நாம் மற்றவர்களோடு இருக்கின்ற அடிப்படைகள் மிகச் சரியானதாக அமைய வேண்டும் என்பதுதான் அல்லாஹ் எமக்கு கடமையாக்கிய இபாதத்துகளுடைய நோக்கமாகவும் இருக்கிறது. வெறுமனே தொழுவதன் மூலமாக மாத்திரம், பள்ளிவாசலிலேயே தங்கியிருப்பதன் மூலமாக மாத்திரம் ஒரு மனிதனுடைய ஈமான் பரிபூரணம் அடைந்து விட முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையும் சொன்னார்கள், அக்மலுல் முஃமினீன ஈமானா, ஈமானால் நிரப்பமானவர்கள், அஹாசினுக்கும் அஹ்லாகா, அவர்கள் பண்பால் அழகியவர்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, குர்ஆனும் நபியுடைய வழியும் நமக்கு காட்டித் தரப்பட்ட ஒவ்வொரு அமல்களும் நம்மிலே அழகிய குணங்களை ஏற்படுத்துவதற்காகத்தான் என்றால் மிகையாகாது. நாம் தொழுகின்ற தொழுகையை எடுத்துக் கொள்வோமே. தொழுகை எதற்காக எதற்காக தொழுகிறோம்? தொழுகையுடைய நோக்கத்தை பற்றி குர்ஆன் என்ன விவரிக்கின்றது? இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். ஒரு மனிதன் உண்மையில் தொழுகின்ற மனிதர் என்றால், தொழுகையை சரிவர நிறைவேற்றி தொழுகின்ற ஒரு மனிதர் என்றால், அந்த தொழுகை வெறுமனே ருக்கு சுஜூது அங்கே நாடப்படவில்லை. அன்புக்குரியவர்களே, அந்த தொழுகையினூடாக நாட்டம் என்ன? குர்ஆன் சொல்லுகிறது, தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். இந்த மனிதன் ஃபஹ்ஷா, மானக்கேடானவைகளை விட்டும் இவனுடைய தொழுகை அவனை தடுக்க வேண்டும். மானக்கேடுண்டா என்ன? அன்புக்குரியவர்களே, இந்த மனிதனுடைய வாழ்க்கையில எதுவெல்லாம் மற்றவர்கள் பார்த்தால் முகம் சுளிப்பார்களோ, ஏற்றுக்கொள்ள மாட்டார்களோ, இதை செய்யாமல் இருந்தால் நன்றாக இருக்குமே, இதில் ஈடுபடாமல் இருந்தால் இவர் சிறப்பாக இருந்திருப்பாரே என்று சொல்லுகின்றவைகள் அனைத்தும் அங்கே உள்ளடங்கும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, நான் தொழுகிறேன், என்னுடைய நெற்றி கருத்து போயிருக்கின்றது, ஐங்கால தொழுகைகள் எனக்கு தவறுவதில்லை, ஆனால் என்னுடைய வாழ்க்கையுடைய ஏனைய ஒவ்வொரு தன்மைகளும் குணங்களும் மக்கள் என்னை விட்டும் தூரமாகின்ற இடத்தில் அவரா என்று ஒரு வெறுப்போடு கேள்வி கேட்கின்ற இடத்தில் நான் இருக்கிறேன் என்றால், நான் என்னுடைய தொழுகை, என்னுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. சகோதரர்களே, இதுதான் யதார்த்தம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மானக்கேடானவைகளை விட்டும், வல் முன்கர், ஷரீஅத் தடுத்தவைகளை விட்டும், ஷரீஅத் வெறுத்தவைகளை விட்டும் இந்த ஷரீஅத் என்னை தடுக்க வேண்டும். அப்படி தடுக்கவில்லை என்றால் நான் தொழவில்லை. எனவே தொழுகையின் மூலமாக என்னிடம் எதிர்பார்க்கப்படுவது, நான் ஒரு சீதேவியாக, ஒரு பண்புள்ள மனிதனாக, ஒரு குணங்கள் நிறைந்தவனாக, மனிதனால் விரும்பப்படக்கூடியவனாக மாற வேண்டும் என்பதைத்தான் இந்த தொழுகையுடைய யதார்த்தமும் வேண்டி நிற்கிறது. அன்புக்குரியவர்களே, நோன்பை எடுத்துக் கொள்வோம். நோன்பு என்னிடத்திலே எதை வேண்டி நிற்கிறது? அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, உனக்கு தந்த சொத்து செல்வங்கள் உனக்கானது மட்டுமல்ல, ஏழை எளியவர்களின் பசியையும் பட்டணியையும் நீ உணர்ந்து கொள். நோன்பு பாடம் சொல்லித் தருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்க நோன்பு பிடிச்சிட்டா சண்டைக்கு போகாதீங்கோ, தர்க்கம் செய்யாதீங்கோ. உங்களை ஒரு ஆள் சண்டை பிடிக்க வேணுமென்று வழிக்கு இழுக்கிறார் என்றாலும் கூட அவரை பார்த்து நீங்க சொல்லுங்கோ, ஃபல்யகுல் இன்னி சாயிமுன், நான் நோம்பாளி. நோம்ப பிடிச்சிட்டு நான் சண்டைக்கு வரமாட்டேன், நான் பொய் பேச வரமாட்டேன், நான் அவதூறு சொல்ல வரமாட்டேன், நான் மற்றவருடைய குறையை கதைக்க வரமாட்டேன், மற்றவர்களை சிரமத்திற்கு உள்ளாக்க நான் வரமாட்டேன். அன்புக்குரியவர்களே, அந்த நோன்பும் எதை சொல்லுகிறது? மக்களோடு சிநேகிதமாக, அன்பாக, பண்பாக, உன்னுடைய குணங்களால் நீ கவரப்படுகின்றவனாக உன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள் என்றுதான் அந்த நோன்பும் யதார்த்தம் சொல்லுகிறது. ஜகாத்தை எடுத்துக் கொள்வோமே, ஜகாத்தையும் அல்லாஹ் காரணம் சொல்கிறான். ஹுல் மின் அம்வாலிஹிம் ஸதகத்தன் துதஹிருஹும் வ துஸக்கீஹிம் பிஹா. நபியே, அவர்கள்ட்ட ஜகாத் வாஜிப்னா ஜகாத்தை வசூலியுங்கோ, எடுங்கோ ஜகாத்தை, அவர்களை பரிசுத்தப்படுத்துங்கோ. மனிதனுடைய இயற்கை எப்படின்னா, பணம் என்றா அவனுக்கு ஒரு அலாதியான விருப்பம்.
அதை விட்டு கொடுக்கிறதுக்கு அவனுக்கு துக்கம். எனவே அந்த நிலைமையிலிருந்து அவனை வெளியில கொண்டு வாங்கோ. கருமித்தனமாக வாழ்கின்ற மனிதனை பரோபகாரியாக கொடுக்கின்ற மனம் படைத்தவனாக, அல்லாஹ் தந்த சொத்திலிருந்து அள்ளி செலவழிக்கின்றவனாக, மற்றவர்களுடைய துடர் துடைக்கின்ற ஒரு மனிதனாக, மற்ற சிரமப்படுகின்றவர்களுக்கு உதவி செய்து அவர்களுடைய கண்ணீரை துடைத்து சந்தோஷப்படக்கூடிய மனிதனாக மாறி. இதுதான் ஜகாத்துடைய யதார்த்தம். அமல் இபாதத்துகள் எல்லாமே சொல்லி தரப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நீ மனித புனிதனாக மாறு. சடங்கு ரீதியான அமலாக இந்த அமலை நிறைவேற்றி விடாமல் நீ மனித புனிதனாக மாறு. ஹஜ்ஜுடைய அமல் எல்லோரும் பல லட்சக்கணக்கு செலவழித்து அங்கே சொல்கிறோமே. குர்ஆன் ஹஜ்ஜை பற்றி பேச ஆரம்பித்த உடனே என்ன சொல்கிறது? ஃபமன் ஃபரல ஃபீஹின்னல் ஹஜ்ஜ, யார் ஹஜ்ஜுக்கு போறீங்களோ போயிட்டீங்களோ, ஃபலா ரஃபஸ, தவறு செய்யாதீங்கோ, கண்ணை பாதுகாத்துக் கொள்ளுங்கோ, மர்மஸ்தானத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கோ. உங்களோட ஹலாலான மனைவி இருந்தாலும் எங்கட கட்டளை பிரகாரம் சில இடங்கள்ல கட்டுப்படுங்கோ. அன்புக்குரியவர்களே, ஜினாவை நெருங்கிறாதீங்கோ, உலகத்தில பிரச்சனை வரக்கூடிய விடயங்கள்ல ஈடுபட்டுறாதீங்கோ. ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக, எந்த தவறும் செஞ்சிடாதீங்கோ. வலா ஜிதால ஃபில் ஹஜ், ஹஜ்ஜுக்கு போய் ரூம் ஒழுங்கில்ல, பஸ் வர லேட் ஆகிட்டு, ஏசி இல்ல, ஸ்ரீலங்கா சாப்பாடு இல்ல, சண்டை பிடிக்காதீங்கோ. உங்களோட பண்ப, உங்களோட அசல் குணத்தை அந்த இடத்துல காட்டிடாதீங்கோ. தர்க்கத்துக்குரிய இடம் அல்ல. அன்புக்குரியவர்களே, ஹஜ்ஜுடைய நோக்கத்தையும் குர்ஆன் சொல்லுகின்ற பொழுது, நீ ஹஜ்ஜில போய் அந்த இடங்களை சுத்தி வாரதனால மாத்திரம் மனித புனிதனாக மாறுவதில்லை. மாறாக உன்னுடைய பண்புகள் அங்கே மாற வேண்டும். உன்னுடைய குணங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வந்திருக்க வேண்டும். ஹஜ்ஜிக்கு போன நீ திரும்பி வந்தும் அதே சண்டையில் இருக்கிறாய், அதே பிரச்சனையில் இருக்கிறாய், அதே விட்டு கொடுப்பு உன்னிடத்துல இன்னும் வரல, மன்னிக்கிற தன்மை உன்னிடத்துல வரல, பக்கத்து வீட்டுக்காரனோட சண்டை, போன பயணத்தில சண்டை, பிரச்சனை. அன்புக்குரியவர்களே, ஹஜ்ஜு செய்ய தேவையில்லை. அந்த ஹஜ்ஜு எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வராது. நாம் வீட்டில இருக்கிறது சுகம்.
அன்புக்குரியவர்களே, அந்த ஹஜ் இன்னும் ஒன்றை போதிக்கிறது.
அந்த ஹஜ் போதிக்கிறது.
அரசனும் ஒன்றுதான், அடிமையும் ஒன்றுதான், ஏழையும் ஒன்றுதான், பணக்காரனும் ஒன்றுதான்.
அரசன் ஒன்றுதான், அடிமை ஒன்றுதான், ஏழை ஒன்றுதான், பணக்காரன் ஒன்றுதான்.
இறை பயபக்தி என்ற அந்த தக்வாவை கொண்டு மாத்திரம்தான் அல்லாஹ்விடத்திலே அந்தஸ்து வித்தியாசப்படுமே தவிர முழு உலகத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களும் சரி சமம் என்ற சமத்துவ பாடத்தை அந்த ஹஜ்ஜு அங்கே சொல்லித் தருகிறது.
பயபக்தி என்ற அந்த தக்வாவை மாத்திரம்தான் அல்லாஹ்விடத்திலே அந்த தவிர அனைத்து மக்களும் சரி என்ற சமத்துவ பாடத்தை அந்த ஹஜ் தருகிறது.
ஒரு நாட்டுடைய ஜனாதிபதியாக இருப்பார்.
ஒரு நாட்டுடைய ஜனாதிபதியாக இருப்பார்.
அவர் பயணிக்கின்ற பொழுது முன்னும் பின்னும் பல அரச மரியாதைகள், உயர் ரக பாதுகாப்பு.
அவர் பயணிக்கின்ற பொழுது பின்னும் பல அரச மரியாதைகள், பாதுகாப்பு.
அங்கே மினாவிலே, அரபாவிலே, கூடாரத்திலே சக ஹாஜிகளோடு சர்வ சாதாரணமாக தலைக்கு வைப்பதற்கு கூட ஒன்றுமில்லை, பக்கத்தில் இருக்கின்ற செங்கலை தலைக்கு வைத்து தூங்கிக் கொண்டிருப்பார்.
அரபாவிலே, கூடாரத்திலே ஹாஜிகளோடு சாதாரணமாக தலைக்கு வைப்பதற்கு கூட ஒன்றுமில்லை, பக்கத்தில் இருக்கின்ற தலைக்கு கொண்டிருப்பார்.
அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, மனிதனை பெருமை அடிக்க உனக்கு எதுவும் இல்லை. உனக்கு அழகை தந்திருக்கிறேனா?
அழகை தந்திருக்கிறேனா, வாய்ப்பை தந்திருக்கிறேனா, ஆத்திரத்தை தந்திருக்கிறேனா?
வசதி வாய்ப்பை தந்திருக்கிறேனா? உடம்பில் திடகாத்திரத்தை தந்திருக்கிறேனா? நீ பெருமை அடிக்க அல்ல, அதன் மூலமாக மக்களுக்கு பிரயோஜனத்தை கொடு.
பெருமை அடிக்கையல்ல, மக்களுக்கு பிரயோஜனத்தை கொடு.
ஹைருன்னாஸ், மக்களில் சிறந்தவர்கள், அன்ஃபஉஹும் லின்னாஸ், மக்களுக்கு அதிகம் பயன் கொடுக்கக்கூடியவர்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
மக்களில் சிறந்தவர்கள் அதிகம் என்பதாக சொன்னார்கள்.
அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, எல்லா அமல்களையும் வாழ்க்கையில முக்கியத்துவம் எடுத்து கவனம் எடுத்து செய்கிறோம்.
அன்புக்குரியவர்களே, நல்லடியார்களே, அமல்களையும் வாழ்க்கையில கவனம் செய்கிறோம்.
ஆனா என்னுடைய நிலைப்பாடு என்ன?
ஆனா நிலைப்பாடு என்ன?
அன்புக்குரியவர்களே, ஒரு சமூகம் மதிக்கின்ற, ஒரு சமூகத்தால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற, நான் மரணித்தால் என்னை விருப்பத்தோடு தூக்குகின்ற, என்னை பார்த்து அழுகின்ற, எனக்காக துஆ செய்கின்ற அந்த பண்புள்ள மனிதனாக நான் வாழ்கிறேனா என்றால் நம்முடைய உள்ளத்திலே கை வைத்து கேட்டால் ஒவ்வொருத்தருக்கும் அதற்கான விடைகளை நாம் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம்.
அன்புக்குரியவர்களே, ஒரு சமூகம் மதிக்கின்ற, ஒரு சமூகத்தால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற, நான் மரணித்தால் என்னை விருப்பத்தோடு தூக்குகின்ற, என்னை பார்த்து அழுகின்ற, எனக்காக துஆ செய்கின்ற மனிதனாக வாழ்கிறேனா என்றால் என்றால் ஒவ்வொருத்தருக்கும் அதற்கான விடைகளை நாம் மிக தெளிவாக.